அழுத்த பிரச்சனைக்கு எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் குருநாதா? அம்மையே, நிச்சயம் ஒரு வாரம் தொடர்ந்து நிச்சயம் தனில் கூட பின் முள்ளங்கி எனும் சாற்றை வெறும் வயிற்றில் அருந்தி வா. சில கழிவுகள் உள்ளே இருக்கின்றது, அதை முதலில் வெளியே அனுப்ப வேண்டும். இதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் குருவே? முதலில் இதை செய்யுங்கள், இதன் பிறகு உங்களுக்கே தெரிந்துவிடும் என்பேன். குருவே, என்னுடைய மகனுக்கு இளம் வயதிலேயே இந்த உயர் இரத்த அழுத்தம் வந்துவிட்டது. இதற்கு தீர்வு வேண்டும், அருளுங்கள். அவருடைய மகன் துரித உணவு எனப்படும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவு கடைகளில் கிடைக்கும் உணவு வகைகளை, செயற்கை உணவுகளை அதிகமாக உண்ணும் பழக்கமுடையவர். அப்பனே, நீ உண்ணுவதெல்லாம் நிறுத்த வேண்டும். பின் கீரை வகைகளை உட்கொள்ள நன்று. அதாவது அப்பனே, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, காசினிக்கீரை, மணத்தக்காளி, கொள்ளு இந்த மூலிகைகளை அப்பனே எதை என்று அறிய அறிய யான் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன் அப்பனே பல உரைகளிலும் கூட. பச்சை காய்கறிகளையும் கீரைகளையும் கூட அப்படியே உண்ண வேண்டும் அப்பனே, நல்விதமாகவே. இதனால் தான் சொல்கிறேன் அப்பனே, சில செயற்கையான உணவுகளை விட்டுவிடு அப்பனே. அப்பனே, நிச்சயம் தனில் கூட அறிந்தும் எதை என்று புரிய அனைத்தும் எண்ணெயில்தான் உள்ளதப்பா அவையெல்லாம் அப்பனே. இதற்குத்தான் எண்ணெயையும் குறைக்க வேண்டும் என்பேன் அப்பனே. எண்ணெய்களில் பொரித்த வறுத்த உணவுகள் சரியாகவே அப்பனே சில காலம் பின் அதாவது தேங்காய் எண்ணெய் அப்பனே சமைத்து உண்ணுதல் அதிசிறப்பு தரும். குருவே, நாங்கள் தேங்காய் எண்ணெயில் பழக்கமில்லை. இயற்கையாக ஆட்டி எடுக்கும் கடலை எண்ணெயை பயன்படுத்தலாமா? அப்பனே, இதையும் உட்கொள்ளலாம்.